அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வியால் தான் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி செல்ல உள்ளதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் 50வது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மதுரையில் உள்ள பெரியார் சிலைக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, சமூக நீதியின் வடிவமாக தந்தை பெரியார் திகழ்வதாகவும் பெரியாரை இளைஞர்கள் அதிகளவில் பின்பற்ற ஆரம்பித்து விட்டதாகவும் கூறினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வியால் தான் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி செல்ல உள்ளதாக தெரிவித்தார்.
தென்கிழக்கு ஆசியாவினுடைய சாக்ரடீஸ் என்று ஐநா மன்றத்தால் பாராட்டப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள், அவரால் தான் சமூக நீதி இன்றைக்கு தலை தோங்குகிறது, எதிர்ப்புகள் சுக்குநீராகின்றன. பெரியாரை இன்றைக்கு இளைஞர்கள் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள்.
சார், மத்திய நிதியமைச்சர் வந்து தூத்துக்குடி உள்ளிட்ட வெள்ளம் பாதித்த மாவட்டங்களை ஆய்வு பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் மத்திய அமைச்சர்கள் யாரும் வரலன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பினாரு, அதனால வர்றாங்கன்னு.